ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு வெந்தய குழம்பு பண்ண போகிறாங்க. டேஸ்டியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேச்சுலர் பசங்களுக்குலாம், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு சட்டுன்னு பண்ணிடலாங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் வெங்காயம் பூண்டு இருந்தால் போகிறோம், சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும். இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அப்புறமா உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எங்களுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது, அம்மா மகள் சேனல்னு, அதையும் போய் பாருங்கள். ஸ்நாக்ஸ்லாம் நிறைய பண்ணி போடுவாங்க அதில், அதுலேயும் போய் பாருங்கள். சட்டுன்னு பண்ணக்கூடிய ரெசிபி தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெந்தய குழம்பு பண்ணதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. அடுப்பில் நல்ல அடிகனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்ல வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். இது வள்ளியூரில் வாங்கினாங்க அந்த கடாய் வந்து நல்ல வெயிட்டாக இருக்குது. உருக்கி பண்ணுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இரும்பு கடாய். ஆப்பம் பண்ணுறதுக்கு, ஏதாவது நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடி பிடிக்காதுங்க. அதனால் இந்த மாதிரி கடாய் கிடச்சின்னா வாங்கி ஒன்று வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே. இதில் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லெண்ணெயில் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றணுங்க வெந்தய குழம்புக்கு வந்து. மூணு மூன்றரை கரண்டி ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். இதில் வந்து வெந்தயம் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து நான் ஜாஸ்தி எடுக்க மாட்டேன், லைட்டாக போட்டுக்கிடுவாங்க. இது கூட நீங்கள் சுண்டவத்தல் இருந்தாலும் சுண்டவத்தல் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் வெந்தயம், சுண்டவத்தல், மணத்தக்காளி இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா வத்தல் இருந்ததுன்னா போட்டு வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம், நல்ல மணமாக இருக்கும் உளுந்தம்பருப்பு போட்டிங்கன்னா. அப்புறம் எல்லாம் பொரிஞ்சு வரும்போது நம்ம கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கணுங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். ஒரு முழு பூண்டை உரிச்சு வச்சுருக்காங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு பண்ணுங்க, நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். இது கூட வந்து கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிடலாங்க. கருவேப்பிலை வந்து ரொம்ப தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி பாருங்கங்க. கல்யாண வீட்டில் நமக்கு வத்த குழம்பு கொடுப்பாங்க பாருங்க, அந்த டேஸ்ட்டில் இருக்கும் சூப்பராட்டு. இது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரு தக்காளிங்க ஆட் பண்ணிக்கோங்க.
எண்ணெயிலே எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா பிறகு நம்ம இதில் மசாலா ஆட் பண்ணிடலாம். இப்போ வரமிளகாத்தூளுங்க ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாத்தூள் போட்ட உடனே நம்ம இப்படி ஃப்ரை பண்ணிடணுங்க. கலர் சேஞ்ச் ஆயிரும், தீய ஆரம்பிச்சிரும். அதனால் வரமிளகாத்தூள் போட்டோன்னா கொஞ்சம் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணிடணும். மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள் எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் போட்டிங்கன்னா காரம் இருக்கும், அதில் வரமிளகாத்தூள் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்காங்க. அப்புறமா மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம புளி கரைசல் ஆட் பண்ணிடலாம். புளி வந்து ஒரு லெமன் சைஸில் போட்டுக்கோங்க. சின்ன லெமன் சைஸில் போடுங்க. குழம்புக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது. புளி நிதானமாக எடுக்கணுங்க. தக்காளி, புளி எல்லாமே கரெக்டாக எடுக்கணும். அதிகமாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கால் கை வலிக்க ஆரம்பிச்சிடும். பார்த்து எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. சிலவங்களுக்கு வந்து எதனால கால் வலிக்கு கை வலிக்குன்னே தெரியாமல் புளி நிறைய எடுப்பாங்க, தக்காளி நிறைய எடுப்பாங்க. அதனால கால் வலிலாம் வரும் புளிப்பு அதிகமாக எடுத்தீங்கன்னா. பார்த்து எடுத்து எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இங்கே குழம்புக்கு தகுந்த போட்டுக்கோங்க. இது கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். போதுங்க, அந்த அளவுக்கு தண்ணி போதும். இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கழிச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிச்சு கொஞ்ச நேரம் வத்தணுங்க. வத்தினா தான் அந்த குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். வெந்தய குழம்பு, சுண்டோத்த குழம்புலாம் பிடிக்காதவங்களே இருக்காதுங்க. கல்யாண வீட்டுக்கு பேசினா வத்த குழம்பு வாங்கி சாப்பிடாம யாருமே எந்திக்க மாட்டாங்க. அப்பளத்தை வச்சு இந்த வத்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட சுட்ட அப்பளம் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து நம்ம கூட்டு எந்த கூட்டுனாலும் வச்சு சாப்பிடலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். முட்டை ஆம்லேட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் சுரைக்காய் போட்டு தான் கூட்டு வச்சுருக்கேன் லஞ்சுக்கு. வத்த குழம்புக்கு கீரை கடைஞ்சி சாப்பிடலாம். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க வத்த குழம்புக்கு வந்து.
லாஸ்ட்டில் இதில் கொஞ்சோண்டு நம்ம வெல்லம் போடணும். அப்போந்தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆப்ஷன் தான், தேவைன்னா ஆட் பண்ணிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு குழம்பு. எப்படி தக்க தக்கன்னு கொதிக்க பாருங்கள். நல்லா மணமாக இருக்குங்க குழம்பு. சின்ன வெங்காயம் போட்டு பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில் ஒரு முறை. இதே அளவுகளோட இதே பக்குவத்தில் பண்ணுங்கள். இது நாகர்கோவில் ஸ்டைலுங்க. எங்கள் ஊரில் இதுக்கு வந்து நாங்கள் தீயல்னு சொல்லுவோம். வெந்தய குழம்புன்னு சொல்ல மாட்டோம், தீயல்னு தான் சொல்லுவோம் நாங்கள். எங்கள் ஊர் சைட்லலாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும் பேரெல்லாம் குழம்புக்கு. அப்புறம் தேங்காய் அரைச்சி விட்டு நம்ம புளி குழம்பு வைப்போம் பாருங்கள். அதுக்கு வெள்ளை குழம்பு. எங்கள் ஊரில் புளி குழம்பும்போம் நாங்கள். புளி குழம்புக்கு வந்து தீயலும்போம். இதுதாங்க வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. புளி குழம்பு நாங்கள் தேங்காய் அரைச்சி விட்டு குழம்பு வைக்கிறதுக்கு வந்து புளி குழம்புன்னு சொல்லுவோம். நீங்கள் புளி குழம்புன்னு சொல்கிறதுக்கு வந்து நாங்கள் தீயல்னு சொல்லுவோம். அவ்வளோதாங்க வித்தியாசம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பேர் வச்சுருக்காங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். எப்படி கொதிக்கி பாருங்க. சும்மா தக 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 தகன்னு கொதிக்கி பாருங்க. இது கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராட்டு வெந்தய குழம்பு கொதிச்சிருச்சுங்க. கொஞ்சம் மல்லித்தழை தூக்கிடலாம். அட்டகாசமாட்டு வெந்தய குழம்பு ரெடிங்க. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அட்டகாசமாக இருக்கும் குழம்பு வந்து. சாதத்தோட அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுங்க. சாதத்தோடு போட்டு சாப்பிட்டோன்னா ஒரு கரண்டி சோற்றுல ஒரு கரண்டி குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு அடுப்பு போட்டு இறக்கிட்டு நம்ம கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு விடணுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பிளேட்டில் சோறு வச்சுக்கலாம்.
அப்புறமா வெந்தய குழம்பு ஊற்றிடலாம். ஒரு கரண்டி ஊற்றினாலே போதுங்க, ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா சுரைக்காய் கூட்டுங்க. சூப்பரான லஞ்ச் இன்னைக்கு எங்கள் வீட்டில். வெந்தய குழம்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சுரைக்காய் கூட்டுக்கும் வெந்தய குழம்புக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.